பிரச்சனைன்றது ஒரு ஒரு அதாவது விதவிதமாக வித்தியாச வித்தியாசமாக புதுசு புதுசாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை. கண்டிப்பாக சொல்கிறேம்மா, ஆனால் அதை வெளியே சொல்லக்கூடாது. இருந்தாலும் நீங்கள் கேட்குறதுக்காக ஒரு சில விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இந்த வேலையில் வந்து எல்லாமே சவால் தான்மா, எல்லாமே சவால் தான், எல்லாமே. மாந்திரிகத்தில் செய்ய முடியாத விஷயம் அப்படின்னா ஒன்று,
இந்த மாந்திரிக தொழிலே எந்த மாதிரியான பிரச்சனைக்கு மக்கள் உங்ககிட்ட வந்து பயனடையணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னம்மா கேட்குற கேள்வியெல்லாம் இப்படி கேட்டால் நான் என்னம்மா பண்ண முடியும்? இன்னைக்கு பிரச்சனை இல்லாத மக்கள் யாரும்மா இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு இல்லையா, அவங்களுக்கு இல்லையா, அவங்களுக்கு இல்லையா, எல்லாருக்குமே பிரச்சனைன்றது ஒரு ஒரு அதாவது விதவிதமாக வித்தியாச வித்தியாசமாக புதுசு புதுசாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை ஒரு ஒரு மனுஷனோட லைஃப்லையும் வந்து கிரியேட் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. இந்த பிரச்சனை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு இப்போ டாக்டர்லாம் எப்படி மருந்து கொடுக்குறாங்க, ஒரு வயிற்று வலி, ஒரு தலைவலி, ஒரு ஜுரம், அது அதுக்கு மருந்து கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாந்திரிகத்தில் இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன பிரச்சனைக்கு என்ன எந்திரம் கொடுக்கணும், என்ன பிரச்சனைக்கு என்ன என்ன எந்திரத்துக்கு என்ன மந்திரம் சொல்ல முடியும், அதை சொல்லி அந்த பிரச்சனை, அதாவது இன்னைக்கு குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, முக்கியமாக நிறைய பேர் கடனில் மாட்டிக்கிட்டு குடும்பமே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, அவங்களெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு காப்பாற்றிக்கிட்டு வரோம். அதே மாதிரி வேலையில் ஓடுவான் ஓடுவான், காலையிலேருந்து ஓடுவான், நைட்டு வந்து குளிக்கிறதோட ஓடிக்கிட்டே தான் இருப்பான். ஆனால் ஓடியும் ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. அவனும் இன்னைக்கு நமக்கு வரான், சாமி எது செஞ்சாலும் ஒரு முன்னேற்றமே இல்லை, எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டம், எல்லாத்துலேயுமே ஒரு பிரச்சனை. என் பொண்டாட்டி தாலி முத கொண்டு எடுத்து விற்றே நான் வந்து ஒரு தொழிலை செஞ்சுட்டேன், அந்த தாலி விற்ற காசு கூட எனக்கு வரல சாமி அப்படின்லாம் வராங்க. அவங்களுக்குலாம் ஒரு தொழில், என்ன தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும், என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு உண்டான வழியை இன்னைக்கு வழி வகுத்து கொடுக்குறோம் அவங்களுக்கு. அதே மாதிரி குடும்ப ஒற்றுமை, குடும்ப அண்ணன் தம்பி ஒரே வீட்டில் இருப்பான், அடிச்சுக்கிட்டு நாறுவாங்க, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க. கணவன் மனைவி ஒரே ரூமில் இருப்பாங்கம்மா, பேசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி குடும்பம்லாம் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நம்ம வந்து தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எல்லா பிரச்சனைக்கும் உங்ககிட்ட வந்தா தீர்வு கிடைக்குமா சாமி?
அனைத்து பிரச்சனைக்குமா மரணத்தை மட்டும் என்னால் தடுக்க முடியாதும்மா, மரணத்தை மட்டும் என்னால் தடுக்க முடியாது. ஆனால் மற்ற எல்லா பிரச்சனைக்கும் என்னால் என்னோட குருஜியால் என்னோட கடவுளால் நான் வந்து பண்ண முடியும்மா.
இந்த மாந்திரிக தொழிலே நீங்க செஞ்ச மிகப்பெரிய சாதனைனா அது என்ன சொல்வீங்க?
கண்டிப்பாக சொல்கிறேம்மா, ஆனால் அதை வெளியே சொல்லக்கூடாது. இருந்தாலும் நீங்கள் கேட்குறதுக்காக ஒரு சில விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு குடும்பம் ஈரோடில், அந்த குடும்பம் வந்து 8 பேருமா. 8 பேருமே வந்து அப்பா பயங்கர கடன், நல்லா பிஸ்னஸ் பண்ணி நல்லா வாழ்ந்த ஒரு குடும்பம், நல்லா ஹைஜீனிக்காக வாழ்ந்த குடும்பம், பிஸ்னஸில் லாஸு, ஏகப்பட்ட கடன், வச்சிருக்கிற காரு கீரு எல்லாத்தையும் விற்றுட்டு சொந்த வீடை கூட விற்றுட்டாங்க. விற்றுட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்டாங்க. விடிஞ்சா எல்லாருமே சாகுற நிலைமைக்கே போயிட்டாங்கம்மா. இன்னைக்கு நைட்டு இது இன்னைக்கு தான் நமக்கு லாஸ்ட்டு, இன்னைக்கு ஏதாவது நம்ம நல்லது போலது ஆக்கி சாப்பிட்டுட்டு அதுலேயே ஏதாவது கலந்துக்கிட்டு குழந்தையோட செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பமே வந்து ரெடியானாங்க. அவங்களுக்கு எப்படி என்னோட நம்பர் கிடைச்சிச்சு என்னன்னு தெரில. அவரோட ஃப்ரெண்டு போய் இவர்கிட்ட சொல்லி இவர்கிட்ட போய் பாருங்க, இவரால் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்லது நடக்கும், அங்கே போயிட்டு வந்துட்டாலே ஒரு பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க எங்ககிட்ட வந்தாங்க. எனக்கு ஃபோன் பண்ணார், நீங்கள் கவலைப்படாமல் நாளைக்கு என்னை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம். சாமி எனக்கு வர்றதுக்கு கூட வழி இல்லை, என்கிட்ட வண்டிக்கு கூட காசு இல்லை, நாங்கள் எல்லாருமே இன்னையோட முடிச்சுக்கலான்னு தான் முடிவில் இருக்கோம். அந்த வார்த்தைலாம் சொல்லக்கூடாதுங்க, அதுக்கு உங்களுக்கு ரைட்ஸும் இல்லை, நீங்கள் வாங்க, இல்லை உங்களால் முடியலன்னா நானே வரேன்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். எங்கள் டீம் என் கூட இருக்கிற பசங்களை கூட்டிகிட்டு நாங்கள் போனோம். போய் அவங்கள போய் பார்த்தோம். பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான விஷயம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டோம். அவங்க குடும்பமே ஒப்பாரி வச்சு அழுதாங்க. அன்னைக்கு அவங்கள வந்து அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு நைட்டு இருங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செலவுக்கெல்லாம் காசை கொடுத்துட்டு மற்ற விஷயத்த நாங்கள் அவங்க குலசாமி கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டு அங்கேயே போய் அவங்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணி இன்றைக்கி வந்து அவங்க குடும்பம் வந்து அந்த பழைய நிலைமையில இல்லைன்னாலும் இன்றைக்கி வாழ்கிறதுக்கு உண்டான வாழ்வாதாரத்தோடு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு 8 பேரோட உயிரை காப்பாற்றிருக்கேன்னும் போது அது உண்மையிலே வந்து மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு இந்த தொழில் வந்து நமக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோன்ற ஒரு மன நிறைவோடு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேம்மா.
நீங்க சந்திச்சதிலே மிகப்பெரிய சவாலான ஒரு மாந்திரிகனா என்ன சொல்வீங்க?
அம்மா, இந்த வேலையில் வந்து எல்லாமே சவால் தான்மா, எல்லாமே சவால் தான், எல்லாமே. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே ஈஸியாக பண்ணுறது இல்லைம்மா, எந்த விஷயமும் ஈஸியாக பண்ணுறதில்ல. உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒருத்தவங்க வந்து செய்வனை செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னும் போது அதை எடுக்கிற எங்களுக்கு வந்து பயங்கரமான பாதிப்பு வருமா. இப்போ ஒரு விஷயம், இப்போ சவாலுன்னா ஒரு வயசு பொண்ணுமா, அந்த பொண்ணுக்கு அந்த குடும்பமே வந்து தலை தூக்கக்கூடாதுன்னு அந்த பொண்ணுக்கு செய்வனை செஞ்சுருந்தாங்க. அவங்க அப்பனுக்கு செய்யலை, அவங்க ஆத்தாளுக்கு செய்யலை, யாருக்கும் செய்யலை, அந்த வயசு பொண்ணுக்கு செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து அந்த செய்வனை எடுக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்கே. கொல்லிமலையில் போய் நைட்டு பூஜை பண்ணுறோம்மா. பண்ணும்போது அந்த பூஜையை பண்ண விடாமல் மழை நல்லா நல்லா காற்று கீத்துமா நல்லா இருந்த ஒரு கிளைமேட்டு அப்படியே மழையாக மாறிச்சு. வச்சு செய்கிறதுக்கு வச்சிருந்த பூஜை பொருள் எல்லாம் தண்ணியில் அடிச்சிட்டு போகுது. இருந்தாலும் அந்த நேரத்தில் நாங்கள் செஞ்சே ஆகணும். மரம் உழுவுது, எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனையை அனுபவித்து செஞ்சு முடிச்சிட்டோம்மா. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். ஒரு வாரம் நான் பெட்டை விட்டு எந்திரிக்கலை. எனக்கு ஹை பிபி ஆகி அவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த அதுலேருந்து நானே வந்து ஒரு வாரம் கழித்து தான் மீண்டு வந்தேன். அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு எங்கள் உடம்பை பாதிக்கும். நாங்களும் ஒரு ஒரு நாளும் எல்லாரோட பிரச்சனையும் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் தனித்தனி பிரச்சனை, இவங்க எல்லாரோட பிரச்சனையும் நாங்கள் ஏற்றுக்கிறதுனால இது எல்லாத்துக்கும் பாதிப்பு. எங்களுக்கு எல்லாமே சவால் தான், எல்லா வேலையும் சவால் தான். ஈஸியாக முடிஞ்சிருச்சுன்னு எதுவுமே இல்லைம்மா, எல்லாமே ஒரு சவாலான விஷயம்தான்.
மாந்திரிகத்தால பண்ணவே முடியாத ஒரு விஷயம்னா அது என்ன சொல்வீங்க?
கண்டிப்பாக இருக்குமா. மாந்திரிகத்தில் செய்ய முடியாத விஷயம் அப்படின்னா ஒன்று, மரணத்தை தடுக்க முடியாது. ரெண்டாவது, அடுத்தவன் மனைவியை திருட முடியாது. இது ரெண்டு தான். இந்த அடுத்தவன் பொண்டாட்டிக்காக வேணும் வேணும்னு சொல்லிட்டு நிறைய மாந்திரிகர்கிட்ட போய் நிறைய பேர் ஏமாந்துட்டு வராங்க. இதை சத்தியமாக எந்த மாந்திரிகனும் செய்ய முடியாது. அடுத்தவன் பொண்டாட்டியை இன்னொருத்தனுக்கு வசியம் பண்ணி கொடுக்க முடியாது. இது ஒன்று தான் நடக்காதது. மற்ற எல்லாமே நடக்கும்.
ஆனா இது நாங்க நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கோமே, அந்த மாதிரி பிரிச்சு இன்னொருத்தவங்க கிட்ட போய் சேர்க்கறது.
அதெல்லாம் சும்மாம்மா, அதெல்லாம் சும்மா. அதாவதுமா, இந்த தாலின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த தாலிக்கு வந்து ஒரு தனி பெரும் ஒரு சக்தி இருக்குமா. அதனால ஒருத்தன் கட்டின தாலி வந்து பெண்களுக்கு வேலி இல்லை, அது ஆண்களுக்கு வேலி. அவன் கட்டின தாலி அவனுக்கு பாதுகாப்பு. ஸோ அவன்கிட்டேருந்து அவன் பொண்டாட்டி யாராலையும் திருடிட்டு போக முடியாது. அது பெண்களாக மனசு வச்சு அந்த தவறு செஞ்சால் மட்டும்தான் முடியும். மாந்திரிகத்தால் ஒருத்தன் பொண்டாட்டியை இன்னொருத்தனுக்கு பண்ணி தரவே முடியாது. இது பொய்.
சுவாமி, ஒரு பர்சனலான ஒரு கேள்வி. நீங்க தீமையான விஷயம்லாம் பண்ணுவீங்களா? இல்ல தீமையான விஷயம்லாம் பண்ணணும்னு மக்கள் உங்ககிட்ட வரும்போது அந்த விஷயம்லாம் நீங்க செய்வீங்களா?
அது வருவாங்கம்மா நிறைய பேர். ஆசைன்றது யாருக்குமே அடங்காது தானே. எதை பார்த்தாலும் ஆசைப்படணுன்றது தெரியும்ல. அதை குறுக்கோளில் அனுபவிக்கணும், குறுக்கோளில் அடையணுன்றதுக்கு தானே ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரியும் வருவாங்க. ஆனால் இங்கே வந்து அது நாங்கள் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு தீர்ப்பாக சொல்லி அனுப்பிடுறது. இங்கே வந்து தவறான விஷயங்கள் இங்கே பண்ணுறதில்ல. யாருக்கும் இந்த செய்வனை செய்கிறது, யாருக்கும் இந்த இது பண்ணுறது அந்த மாதிரி எதுவும் இல்லை. இங்கே நல்ல விஷயம் மட்டும் பண்ணுவோம்ப்பா, தயவு செஞ்சு இங்கே பண்ண முடியாது, தவறான விஷயங்கள் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுப்பிடுறோம். அதே மாதிரி அவங்க ஆசைக்கு வந்து நம்ம ஒரு அட்வைஸும் பண்ணி அனுப்புகிறோம். இது தவறான விஷயம்ப்பா, இது எங்கே போய் ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறது.
சுவாமி, மாந்திரிகம் தொழில் நீங்க மட்டும்தான் பண்றீங்களா? இல்ல பரம்பரை பரம்பரையாவே பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லைம்மா, இது பரம்பரையாக பண்ணுறது இல்லை. இப்போ ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சித்தரோட அருள் நமக்கு கிடைச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 சித்தரை வந்து சந்தித்து அவங்கக்கிட்ட அருள்வாக்கு பெற்று நமக்குன்னு ஒரு வந்து இந்த ராமதேவர்னு சொன்ன இல்லைங்களா, யாக்கோபு சித்தர், அவரை வந்து நமக்குன்னு வந்து ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டு இன்றைக்கி நம்ம வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நமக்கு இஷ்ட தெய்வமாக எடுத்தது ஜாலக்கால் அம்மன் சொல்லிட்டு அந்த அம்மன் தான் நமக்கு இஷ்ட தெய்வம். அந்த இஷ்ட தெய்வத்தை வச்சு தான் இன்றைக்கி வந்து இந்த மாந்திரீகம் மக்களுக்காக பயன்படுற அளவுக்கு நம்ம இன்றைக்கி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நிறைய வகையான மாந்திரிகம் இருக்கு சாமி. அதுல உங்களோட ஸ்பெஷலான ஒரு மாந்திரிகம்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை பத்தி சொல்ல முடியுமா?
அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னென்னமோ காமிச்சு ஏதோ வித்தையெல்லாம் காமிச்சு இதை வந்து ஒரு பொழப்பா பண்ணுறதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது. நம்ம வந்து அப்படி இல்லைம்மா. இது வந்து உங்கள் குலசாமி, இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு குலசாமின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த குலசாமியோட அருளோட அந்த குலசாமியோட சப்போர்ட்டோட ஒரு ஒரு குலசாமிக்கும் ஒரு ஒரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு பேருக்கும் ஒரு எந்திரம் இருக்குது. அந்த ஒரு ஒரு எந்திரத்துக்கும் அந்த எந்திரத்தை உருவேற்றக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 10,008 முறை, 1,00,008 முறை இந்த மாதிரி வந்து நம்ம அதை பிரதிஷ்டை பண்ணணும். அதை நம்ம பிரதிஷ்டை பண்ணி அந்த எந்திரத்துக்கு வந்து உரியேற்றணும். உரியேற்றி அந்த உங்களோட குலசாமியை உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு கொண்டு வருவோம். இப்போ நார்மலாக வந்து எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க. ஐயா நான் நல்லா இருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எனக்கு தீர்த்து வைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சாமியை கட்டி இழுத்துட்டு வந்து உங்களுக்கு செய்யின்னு கட்டளையிடக்கூடிய விஷயம் எங்ககிட்ட இருக்குது. ஸோ அதை மாதிரி நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். இது இப்படி தான் ஒரு எந்திரம், அதுக்குரிய மந்திரம், இதை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். இந்த சும்மா பேய் பிசாசு அதெல்லாம் இங்கே இல்லை. அவங்கவுங்க குலசாமியை வச்சு நல்ல விஷயம் மட்டுமே இங்கே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.